என்னப்பா? என்னவ?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கப்பா, படுப்பா.
தாத்தா, ஏதோ சத்தம் கேக்குதுல, ஒருவேளை திருடங்க வராங்களோ?
திருட வர்றவன் ஒண்ணு சத்தம் போட்டா வருவான், சத்தம் இல்லாம வருவான். பாடுறா.
ஓஹோ, தாத்தா சத்தமே இல்லையே, ஒருவேளை திருடங்க வராங்களோ?
தெரியாம சொல்லிட்டேன், என்ன தூங்க விடுறா, படுறா.
என்ன ஒரு சந்தேகமா தான் இருக்கு. தாத்தா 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 தாத்தா,
என்ன ஊட்டுறா?
ஐயா, உங்க பேத்தி எப்படி இருக்கா?
அவங்க அம்மா மாதிரி இருப்பா.
அவங்க அம்மா எப்படி இருக்கா?
அடைய பொண்டாட்டி மாதிரி இருப்பாடா.
அது சரி, உங்க பொண்டாட்டி எப்படி இருக்கா?
ஏய்
இருப்பா.
அடே,
ஏய் நிறுத்துக்கடா. அது நம்ம அனிதா இல்லடா, உள்ள போய் தேடுங்க.
போமா.
என்ன முறைக்குது?
என்ன முறைக்கிற?
அட, மறுபடியும் முறைக்கிற?
ஆமா, எந்த ஊரு?
நான்சென்ஸ்.
ஓ, அந்த ஊரா?
தாத்தா.
அடி ஆத்தா, அவங்க தாத்தா தான்டா நம்ம தாத்தா.
நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கேன்.
பரீட்சையெல்லாம் நல்லா எழுதிருக்கியா?
நல்லா எழுதிருக்கேன்.
பயணம் நல்லா இருந்ததா?
நல்லா இருந்துச்சு.
யார் ஒன்னா ஒன்னால என்னால ஓடுறா? டேய், யார் வேற நினைச்சுக்கிட்டு?
ஒன்னா
டேய், டேய், டேய்.
ஐயோ, என்னம்மா கால்ல அடிபட்டுடுச்சா? தூக்கிட்டு வாங்கடா.
தூக்கு தூக்கு தூக்கு. ஏய், சத்தம் போட தாத்தா இருக்கான்னு பாக்குறேன்.
டேய் கிளி, எந்திரிடா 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 எந்திரி.
தாயே பராசக்தி.
தாத்தா
ஐயா ஐயா ஐயோ, நான் இல்ல ஐயா, என்னை மன்னிச்சிருங்க ஐயா.
ஏய்
இனிமேல் சத்தியமா அந்த இடத்துல படுக்க மாட்டேன் ஐயா, படுக்கவே மாட்டேன்.
ஏய், ராசையா தூங்கிட்டு இருக்கால, வேடி கட்டுறா. அங்க இல்லடா, இடுப்புல.
ஆமாய்யா, அப்படி இல்லை அப்படி கட்டிக்கிறியா?
என்னம்மா என்ன இதுல?
தாத்தா, யாரு இவன்?
ஏமா நம்ம கிளி, நம்ம ராசையா.
அவன் யாரு? நம்ம சொந்தக்காரன் வெளியில படுத்திருக்கான், ஒரு வேலைக்கார பையன் உங்க கட்டில படுத்திருக்கான்.
என்னம்மா அது கட்டில படுத்தா என்ன?
யார் யாரு எங்க வைக்கணுமோ அங்க வைங்க தாத்தா. மத்த வேலைக்காரங்க எல்லாம் எங்க இருக்காங்க, எப்படி இருக்காங்க? இவன் மட்டும் என்ன ஸ்பெஷலா? டேய் எந்திரிடா எந்திரிடாடா. ஒண்ணு எந்திரி எந்திரிடா
அனிதா, அனிதா, ஏமா அப்படி பண்ற?
ஐயாப்பா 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 ஐயாப்பா,
எந்திரிடாடா.
என்னம்மா இதெல்லாம் சொன்னா கேளுமா.
நீங்க சும்மா இருங்க தாத்தா. அவன் உங்ககிட்ட நல்லவனா நடிச்சு உங்களை ஏமாத்துறான். என்னைக்காவது ஒரு நாள் நம்ம சொத்தை எல்லாம் திருடிட்டு இவன் சத்தியமா ஓடத்தான் போறான்.
ஓட போறது
நீதானா?
ஏய், நீ என்ன அவனுக்கு சப்போர்ட்டா?
என்னம்மா நீ?
என்ன பாக்குற? என்னைக்காவது ஒரு நாள் கல்யாணம் பண்ணிட்டு புருஷன் கூட ஓட போறது நீதான். கடைசி வரைக்கும் தாத்தா கூட இருக்கிறது நான்.
இவன் தானா?
ஐயோ
வாடா, அப்படியே போய் காளியம்மங்கல்ல படுத்துடலாம். பொண்ணு அது
அனிதா, என்னம்மா இது? தூங்குறவங்களை தட்டி எழுப்பி இப்படி தொந்தரவு பண்ற?
கிளி, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஊர்ல இருந்து வராங்க, ரூம்ல உட்கார வச்சுடு.
என்ன ஏறமுலையா? இல்ல ஓரம்பல ஓரம்பல. அம்மா, சைக்கிள் செந்தில் தப்பிச்சப்பா. என்னமோ அவளுங்கெல்லாம் இங்க வந்து இந்த ஊரே தலைகீழ திருப்பி வைக்க போற மாதிரி பேசிட்டு போகுது. ஏமா உனக்கு அறிவு இருக்கா? இல்ல அறிவு இருக்கான்னு கேக்குறேன். அங்க இருந்து நேரா வந்தது வராம சீப்பு மேல மோதிரிய, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? இல்ல நீ ஒரு பொம்பளையான்னு கேக்குறேன்.
Damn you, man. Who do you think we are, huh? We are Anita's friends. Go and call Anita, man. Mm. How dare you talk to us in this way? Stupid. Idiot. Nonsense. Indecent fellow.
Black goat.
Fool. Country brute. Look at him. Isn't he looking like an overgrown lizard, huh? What do you think, yeah? Hey, who's this chap here?
A B C D E F G H I J K L M N O P Q R S T U V X Y Z.
போதும் போதும் ராசையா, எப்படிப்பா அப்படி எல்லாம் பேச கத்துக்கிட்ட?
A பொறு நண்பா, பொறு.
அதுக்கு இல்ல ராசையா,
அவனுக்கு கடுக்காதடா, நான் இருக்கேன்ல, அழக்கூடாதா நண்பா?
போதுப்பா போதும்.
நண்பா,
என் வகுத்துல பால வாச்சிட்டப்பா.
டேய், என்னடா பண்றீங்க?
யாரு?
உள்ள போங்கடா. எப்படி இருக்கீங்க?
நீ எப்படி இருக்க? இந்த வீடு ரொம்ப அழகா இருக்கியா?
ஓ அப்படியா?
அது சரி, யாருடி அவன்?
சர்வன்ட்.
சர்வன்ட்னா என்னடா?
நீ இப்ப பேசிக்கிட்டு இல்ல பேச்சு, அத பாராட்டி பெரிய படிச்ச அறிவாளின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கடா. ஐயோ
தாத்தா,
என்னப்பா அது?
ராசையா சர்வன் காத்தாயி கருப்பாயி மூக்காயி ஐயா புள்ள கரகு. ஐயோ நான் என்னத்த சொல்லுவேன் என்னத்த சொல்லுவேன். வெக்கமா இருக்கா வெக்கமா இருக்கா. ராசையா சர்வன்டா.
அடியே ராசையா சர்வன்டா.